வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். நாளை பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை பள்ளி வேலை நாள் அறிவிப்பு. கீழ்கண்ட மாவட்டங்களுக்கு நாளை பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை அனைத்து வகை பள்ளிகளுக்கும் முழு வேலை நாள். கடலூர், விழுப்புரம், ராணிப்பேட்டை, தூத்துக்குடி மாவட்டத்தில் அனைத்து பள்ளிகளுக்கும் பருவமழை காரணமாக அளிக்கப்பட்ட விடுமுறையை ஈடு செய்யும் பணி நாளாக நாளை பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை அன்று பள்ளி வேலை நாளாக செயல்பட தெரிவிக்கப்பட்டுள்ளதால் மாவட்டத்தில் உள்ள அனைத்து வகை பள்ளிகளும் நடைபெற வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் சட்ட திருத்தம். பெண்களுக்கு எதிராக குற்றங்கள் தொடர்பான சட்ட திருத்தம் முன்வடிவை பேரவையில் இன்று தாக்கல் செய்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரமும் அண்ணா நகர் சிறுமி பாலியல் வன்கொடுமை விவகாரமும் பேரவையில் எதிரொலிக்கும் நிலையில் குற்றங்களுக்கு மிக மிக கடுமையான தண்டனைகளை விதிக்கும் வகையில் மசோதாவில் திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. அரசு அலுவலகம் பள்ளிகளுக்கு எட்டு நாட்கள் விடுமுறை. அரசு அலுவலகம் பள்ளிகளுக்கு அடுத்தடுத்து எட்டு நாட்கள் விடுமுறை வருகிறது. அதாவது நாளை ஜனவரி பதினொன்று, நாளை மறுநாள் ஜனவரி பனிரெண்டு, ஜனவரி பதிமூன்றாம் தேதி என பொங்கலையொட்டி பதினான்காம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை அரசு விடுமுறை அறிவித்துள்ளது. அதனை அடுத்து ஜனவரி பதினெட்டு, பத்தொன்பது, ஞாயிறு ஆகிய நாட்கள் விடுமுறை. இதனால் மாநிலத்தில் அடுத்தடுத்து எட்டு நாட்கள் விடுமுறை வருவது குறிப்பிடத்தக்கது. நீட் தேர்வை நாங்கள் ரத்து செய்ய முடியாது, முதலமைச்சர் மு க ஸ்டாலின். நீட் தேர்வை நாங்கள் ரத்து செய்ய முடியாது, ரத்து செய்யும் அதிகாரம் மத்திய அரசுக்கே உள்ளது என சட்டப்பேரவையில் இ பி எஸ் எழுப்பிய கேள்விக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதிலளித்துள்ளார். T N P S C group நான்கு காலி பணியிடங்கள் மீண்டும் அதிகரிப்பு. குரூப் நான்கு தேர்வுக்கு கூடுதலாக நாற்பத்தி ஒரு காலி பணியிடங்களை சேர்க்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவித்துள்ளது. இதன் மூலம் மொத்த காலி பணியிடங்களின் எண்ணிக்கை ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி இரண்டாக உயர்த்தப்பட்டுள்ளதாக T N P S C தெரிவித்துள்ளது. மேலும் விவரங்களுக்கு W W W dot T N P S C dot government dot in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.